கும்பகோணத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 270 பயனாளிகளுக்கு ரூபாய் 9.45 கோடி மதிப்பில் வீடு கட்டுவதற்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழக முதல்வர் ஏழை எளிய மக்களுக்கு வீடு வழங்கிட வேண்டும் என்ற நோக்கத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் ரூபாய் 3.50 லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டும் திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள நபர்களை நேரடியாக கள ஆய்வு மேற்கொண்டு தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் கும்பகோணம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள 270 பயனாளிகளுக்கு ரூபாய் 9.45 கோடி மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி மகாராஜா மகாலில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து பேசுகையில், கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 3 தவணையாக நேரடியாக பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் தொகை செலுத்தப்படுகிறது. கூடுதல் தொகை தேவைப்படுவோருக்கு ரூபாய் 1 லட்சம் வரை வங்கியில் கடனுதவி வழங்கப்பட உள்ளது. அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் தகுதியுள்ள பயனாளிகள் விடுபடாத வகையில் அனைவருக்கும் வீடு கட்ட ஆணை வழங்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு வீடு கட்டுவதற்கான பணி ஆணையை வழங்கினார். இதில் ஒன்றிய பெருந்தலைவர் காயத்ரி அசோக்குமார், துணை பெருந்தலைவர் கணேசன், ஒன்றிய செயலாளர் சுதாகர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆனந்தராஜ், சிவகுமார், வட்டார ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் விஜயகுமார், விமலா, அமுதா, அகிலா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.